ஹாய், இப்போ நான் போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்க கூடுதுறையில் சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு போகிறேன். ஆக்சுவலி வந்து ஈரோட்லேயே இருக்கனாலே என்னமோ தெரில, இந்த கோவிலை வந்து நான் பெருசாக நினச்சதே கிடையாது. நான் லாஸ்ட்டாக வந்தப்போ 2010இல் வந்தேன். இப்போ 2024, 14 வருஷம் கழிச்சு தான் எனக்கு வர்றதுக்கே இவர் டைம் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். வெளியூரில் இருக்க எல்லா கோவிலுக்கும் கூட நிறையா வாட்டி சூப்பர் பிளான் பண்ணியெல்லாம் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த கோவிலை வந்து சரி நம்ம ஊரில் தானே இருக்குது, எப்போ வேணால் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற அசால்ட் வந்துருச்சா என்னன்னு தெரில. ஆனால் எப்படியோ பிளான் பண்ணி வந்தாச்சுங்க. ஆனால் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸு. வெயில் போடு போட்டுட்ருக்கு, நம்பர் 1ல் இருக்குது ஈரோடு. ஆனால் வந்துட்டு இந்த கோவில் போகிற அன்னைக்கு செம்ம மழை, சில்லுன்னு காற்று, அதே சமயம் வெயில்னு எல்லாம் ஒரு மிக்ஸ்டு கிளைமேட்டாக இருந்தது. நல்ல ஒரு சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். மொத்தத்தில் 14 வருஷம் கழிச்சு தான் நான் இந்த கோவிலுக்கு வரணும்னு இவர் டிசைட் பண்ணிட்டார் போல். அதனால் நான் ரொம்ப லேட்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.